வணக்கம், நான் உங்கள் அமுதா சுந்தர், அக்குபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா dry cough பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், dry cough அப்படிங்கிறதும் நம்மளுக்கு சளி பிடிச்சா வர்ற அந்த சளியோடு வர்ற அந்த இருமல், கபம் உடம்புல நிறைஞ்சு அதனால வர்ற இருமலும் வேற. அப்போ வர்ற இருமல் வந்து சளியை வெளியேற்றுறதுக்காக உடம்பு வந்து ட்ரை பண்ணுது. ஆனால் இந்த dry cough varattu irumal அப்படிங்கிறது நிறைய பேருக்கு எந்த ஒரு டிசீஸுமே இருந்திருக்காது. திடீர்னு பார்த்தா மூணு நாளைக்கு varattu irumal இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி நைட் ஃபுல்லாக தூக்கம் வராது, இருமிட்டே இருப்பாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா விடிய காலை வந்து அந்த மூணு மணிக்கு, அதாவது அக்குபஞ்சரோட இதுபடி பார்த்தீங்கன்னா நம்மளோட லங்ஸ் அண்ட் லார்ஜ் இன்டெஸ்டைனோட டைம் இருக்குது. ஸோ அந்த டைமில் லங்ஸ் டைம் மெயினாக அவங்களுக்கு அந்த டைமில் வந்து இருமல் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த வறட்டு இருமலுக்குரிய காரணமும் நம்மளோட சளி இருமலுக்குரிய காரணமும் கம்ப்ளீட்டாக வேறு. எல்லாரும் என்ன தப்பாக நாங்கள் நினச்சிக்கிறோம் அப்படின்னா, வறட்டு இருமல்ங்கிறது ஒரு ஒரு சளி முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு வர ஒரு விஷயம். ஆனால் எனக்கு சளியும் வரலை, ஆனால் ஏன் வர்றதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அந்த வறட்டு இருமலுக்கும் பார்த்தீங்கன்னா இருமல் டானிக் வாங்கி குடிச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அதனால வர்ற மயக்கமே வந்து ஒரு பெரிய சைடு எஃபெக்டாக இருக்குது. ஸோ அப்போது வறட்டு இருமலுக்கு முதல்ல இருமல் டானிக் தேவையில்லை, கேட்கவும் செய்யாது. ஏன்னா இருமல் டானிக்குக்கும் இந்த வறட்டு இருமலுக்கும் சம்மந்தமே இல்லை. ஓகே, varattu irumal யாருக்கு வரும்? நம்ம பார்த்த வரைக்கும் ரொம்ப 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 முக்கியமாக பார்க்கும்போது வயதானவர்களுக்கு தான் வருது. அதுவும் குறைஞ்சது அதான் நாற்பத்தஞ்சு இல்லை ஐம்பதுக்கு மேலே தாண்டினவங்களுக்கு தான் இந்த dry cough பிரச்சனை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இது தவிர ஒரு சிலருக்கு இந்த பிரச்சனை கொஞ்சம் அவங்களுக்கு எப்பயுமே ஹெரிடிட்டியாகவே நிறையா பேர் வந்து எனக்கு varattu irumal எங்கள் அம்மாவுக்கு இருக்குது, எங்கள் அக்காவுக்கு இருக்குது, எனக்கும் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறதையும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ இதுதான். அப்போது வறட்டு இருமல்ங்கிறது ஆக்சுவலி சளி கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ varattu irumal வந்து ஏன் வந்து வயதானவர்களுக்கு ரொம்ப வருது அப்படின்னா, அதே சமயம் சிலருக்குமே பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது. அவங்களுக்கு ஒரு இளைய தலைமுறையாக இருந்தால் கூட ஒரு முப்பத்தஞ்சு வயசு முப்பது வயசுல இருந்து கூட varattu irumal இருக்குது அப்படின்னா இந்த ரெண்டுக்குமே ஒரே காரணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆசிட் ரிஃப்ளெக்ஸ், அதாவது எதுக்களிப்பு பிரச்சனை, செரிமான பிரச்சனை. இதுக்கும் செரிமான பிரச்சனை தான் காரணமா அப்படின்னு கேட்குறீங்களே, உண்மையிலே இதுக்கும் காரணம் வந்து செரிமான பிரச்சனை தான். என்னன்னா யாருக்கு வருது அப்படின்னா காலையில பிரேக்ஃபாஸ்ட், காலையில சாப்பாடை ஸ்கிப் பண்றவங்களுக்கு, பசிக்குதோ பசிக்கலையோ ஆனாலும் பசிச்சும் கூட அதை வந்து ஸ்கிப் பண்ணிடுவாங்க. யாரெல்லாம் காலையில வந்து ஸ்கிப் பண்றீங்களோ அவங்கெல்லாம் கவனிச்சு பாருங்க, உங்களுக்கு வந்து இந்த dry cough பிரச்சனை இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த செரி அவங்க பசிக்கும் போது சாப்பிடாம விடுறது மூலமா அவங்களோட வயிற்றுல சுரக்கிற அந்த அமிலம் வந்து மொத வந்து அதிகமாயிட்டே இருக்கும். நாளடைவில் அந்த ஹெச்சிஎல்ன்ற ஒரு அமிலத்தோட தன்மை வந்து நம்ம உடம்புல அமிலமே வந்து சுரக்கிறதே வந்து குறைஞ்சிரும். ஸோ சுரக்கிறது குறைஞ்சிருச்சுன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடை நம்ம உடம்பால் டைஜஸ்ட் பண்ணவே முடியாது. ஹெச்சிஎல் இருந்தால் மட்டுமே உங்கள் உணவுகள் வந்து நன்றாக செரிக்க முடியும். அப்போது செரிக்காத உணவு இருக்குது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உடம்புல அடுத்து என்ன ஃபார்ம் ஆகும்னா ஆசிட் வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். அந்த ஆசிட் நம்மளோட இங்கே உணவையும் நம்மளோட வயிறையும் ஜாயின் பண்ணுற இடத்துல ஒரு சின்ன வால்வு மாதிரி இருக்குது. அந்த வால்வு பேர் ஸ்பின்ஸ்டர். ஸோ அந்த இது வந்து திறந்து மூடுற தன்மையை இழந்து மூடுற அந்த எலாஸ்டிசிட்டி வந்து குறைஞ்சிரும். அப்போது ஆசிட் என்ன பண்ணுன்னா அப்படி மேலே எதுக்கழிச்சு நம்மளுக்கு இங்கே வந்து புண்ணாக்குறது மூலமாக தான் இந்த ட்ரை காஃப் வந்து வருது. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நீங்கள் சுரக்கிற ஆசிட்டை நீங்கள் அதை அதை வந்து யூஸ் பண்ணாமல் விட்டதுனால கடைசியில் நம்மளுக்கு உடம்புல அந்த ஹெச்சிஎலோட தன்மை குறையுது. இது வயதானவங்களுக்கு இயற்கையாகவே வயிற்றுல சுரக்கிற அந்த ஆசிடோட தன்மை வந்து குறைய ஆரம்பிக்குது. அதனாலையும் வயதானவர்களுக்கு வந்து இந்த varattu irumal வந்து வர ஆரம்பிக்குது. ஆனால் அவங்களும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப முன்னாடி அவங்களோட லைஃப் ஸ்டைலில் கண்டிப்பாக இந்த மாதிரி நேரத்துக்கு சாப்பிடாம இருந்திருப்பாங்க, இல்லை ஒரு சில நேரம் ரொம்ப ஓவர்லோடாக சாப்பிட்ருப்பாங்க. இந்த மாதிரி இருந்து அவங்களோட ஹெச்சிஎல் குறைஞ்சு தான் இந்த பிரச்சனை வந்து பின்னாடி வர ஆரம்பிக்கும். ஓகே, இதை வந்து நம்மளோட கொஞ்சமாக நம்ம வந்து ஒரு அக்குபஞ்சர் சைட் பார்த்தோம் அப்படின்னா எந்த இடத்துல ட்ரைனஸ் வந்தாலும் நம்மளோட அக்குபஞ்சர் படி அது எந்த உறுப்புல வந்து ஏற்றத்தாழ்வு அப்படின்னா நம்மளோட நுரையீரலையும் பெருங்குடலையும். நான் சொன்ன மாதிரி நுரையீரல் ஒரு ஒரு அளவுக்கு தான் ட்ரைனஸை, உடம்போட ட்ரைனஸை தாங்க முடியும். அதுக்கப்புறம் என்ன ஆயிரும்னா நுரையீரல் வந்து ரொம்ப ட்ரை ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ ஹீட் ஆகும், அதுக்கப்புறம் அது ட்ரை ஆகிடும். ஸோ அப்போ ட்ரை நுரையீரல் ட்ரை ஆனதுக்கப்புறம் வந்து ரொம்ப இந்த மாதிரி இருமல் வரும். அதே மாதிரி மலக்குடல் ரொம்ப நாள் மலக்கட்டு உங்களுக்கு சரியாக போகலை, மோஷன் போகலை அப்படின்னா அதனாலையும் இந்த ட்ரைனஸ் வரும். அந்த ட்ரைனஸ் மேலெலும்பி தான் வர முடியும், கீழே குடி போக முடியாது. ஸோ அந்த ட்ரைனஸ் மேலே வந்து அந்த எம்டி கேஸ் மேலே வந்து தான் அடுத்து அவங்களுக்கு லங்ஸையும் வந்து அங்கேயும் ட்ரை ஆக்கி varattu irumalukku கொண்டு வந்துடுது. ஸோ ஓவராலாக அக்குபஞ்சரோட கொள்கைப்படி உடம்புல ட்ரை ஹீட் அதிகமானால் அடுத்து ட்ரைனஸ் வரும். ஸோ அந்த ட்ரைனஸ் இந்த ரெண்டு உறுப்புகளையும் பாதித்து உங்களுக்கு வந்து இந்த varattu irumal வர ஆரம்பிக்குது. ஓகே, இப்போ இதுக்கு வந்து அடுத்து ரெமெடிக்கு பார்ப்போம். நம்ம சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நல்ல நேரத்துக்கு சாப்பிடணும். ரெண்டாவது, நீங்கள் இந்த மாதிரி நேரத்துக்கு சாப்பிடாம ஹெச்சிஎல் தப்பாக இருந்ததுன்னா உங்கள் உடம்புல என்னென்ன டிஃபிஷியன்சி வந்திருக்கோ அந்த டிஃபிஷியன்சி குறைபாடு என்னென்ன விட்டமின்ஸ்லாம் குறைபாடு வந்திருக்கோ அதையும் நம்ம பேலன்ஸ் பண்ணணும். அதுக்கேற்ற உணவுகள் இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த ட்ரை காஃப் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த ஆசிட் பிரச்சனை இருந்ததுனால அவங்க உடம்புல வந்துட்டு பி டுவெல் Calcium, vitamin D, I mean இப்போ டி த்ரீன்னு சொல்கிறாங்களே இந்த விஷயம், இந்த மூணுலையுமே குறைபாடு இருக்கும். அப்போ பி டுவெல்லும் டிஃபிஷியன்ட் ஆயிடுச்சுன்னா ரத்த ஓட்ட குறைபாடு இருக்கும். இந்த dry cough இருக்கிறவங்க எல்லாத்தையும் கேட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று கண்டிப்பாக அதிகமான மூட்டு வலி இருக்கும், இல்லைன்னா பாத வலி இருக்கும், எரிச்சல் இருக்காது, பாத வலி இருக்கும். ஒரு மாதிரி ஒரு இடத்துல மொதல் வலி இருக்கும், அப்புறம் பாதத்துல இன்னொரு இடத்துக்கு போகும், அதுக்கடுத்து பார்த்தா இன்னொரு இடத்துல வலிக்கும். ஸோ உடம்பே வந்து மாறி மாறி வலிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்து இதோட இந்த டிஃபிஷியன்சினால வர்ற சிம்டம்ஸ். ஸோ இது இதை நம்ம எப்படி அணுகணும்னா நேரத்துக்கு சாப்பிடணும். அடுத்து ஓகே நம்மளுக்கு வந்து டிஃபிஷியன்ட் ஆயிருச்சு விட்டமின் டி பி டுவெல் எல்லாம். ஸோ இதை பேலன்ஸ் பண்ணுறதுக்குரிய அருமையான ஒரு உணவு பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி இலை. ஒரு பதினோரு மணிக்கு நல்லா ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலை போட்டு அதில் வந்து நிறைய மிளகு சேர்க்கணும். ஏன் அப்படின்னா பெருங்குடலுக்கும் நம்மளோட நுரையீரலுக்கும் அக்குபஞ்சரோட விதிப்படி அதுக்குரிய சுவை என்னன்னு பார்த்தீங்கன்னா காரம். ஸோ நல்ல காரம் வந்து மிளகு தான். ஸோ நீங்கள் வந்துட்டு மிளகு நல்லா போட்டு கொத்தமல்லி இலை போட்டு அரைச்சி ஒரு பதினோரு மணி ஆனால் குடிச்சிங்க அப்படின்னா உங்கள் உடம்புல இருக்கிற ட்ரைனஸ் போகும். அதே மாதிரி கால்சியம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், கொத்தமல்லி இலைனாலே அதில் அவ்வளோ கால்சியம் இருக்குது. ஸோ அந்த கால்சியம் டிஃபிஷியன்சியும் பேலன்ஸ் ஆகி உடம்பு வந்து ட்ரைனஸ் மாற ஆரம்பிச்சிடும். அடுத்து நான் சொன்ன மாதிரி இவங்க எல்லாருக்குமே ரத்தத்தில் ஆசிட் தன்மை அதிகமாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து செரிமானம் ஆகாத உணவுகள் இருக்கும். அது விட்டுட்டு போகிற எல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆசிட் தான். ஸோ அதை வந்து சரி பண்ணுறதுக்கு, ரத்தத்தை வந்து பியூரிஃபை பண்ணுறதுக்கு, நம்மளோட பாடியை வந்து கூலன் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான மருந்து வந்து கருப்பு உலர் திராட்சை. ஸோ நீங்கள் ஒரு பதினஞ்சு கருப்பு உலர் திராட்சை எடுத்து நைட்டு ஊற வச்சு காலையில் எந்திரிச்ச உடனே அதை நல்லா புழிஞ்சு விட்டு சக்கை எடுத்துட்டு அந்த தண்ணி மட்டும் வெறும் வயிற்றுல குடிச்சிங்கன்னா தொடர்ச்சியாக பத்து நாள் குடிக்கணும். பத்து நாள் குடிக்கும்போது உங்களுக்கு மலச்சிக்கல் இருந்தாலும் போயிடும். அதே மாதிரி உங்கள் ரத்தமும் சுத்தகரிக்கப்படும். ரத்தம் சுத்தரிச்சிருச்சுன்னா இந்த சோர் த்ரோட்டுங்கிற அந்த எதுக்களிப்பு வராது, ட்ரைனஸ் குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால தொடர்ச்சியாக பத்து நாள் எடுங்க. ரத்தம் சுத்தகரிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த dry cough பிரச்சனையே வராது. திருப்பி உங்களோட சாப்பாட்டு வழிமுறையை மட்டும் நீங்கள் கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா இந்த dry cough பிரச்சனை வந்து உங்களுக்கு வராது. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு ஃப்ரூட் இருக்குது, ஒரு பழம் இருக்குது, அது வந்து சாத்துக்குடி. கொடா ஆரஞ்சு கிடையாது, நம்மளோட சாத்துக்குடி, மஞ்சள் கலரில் இருக்கிற சாத்துக்குடி. தொடர்ச்சியாக ஒரு பத்து நாள் இதே மாதிரி சாத்துக்குடி உரித்து நல்லா சொலை எடுத்து சாப்பிடுங்க. ஜூஸும் குடிக்கலாம், பட் ஜூஸை விட நல்லா சொலை எடுத்து அந்த சாத்துக்குடியை தினம் பத்து நாள் தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா அதில் இருக்கிற விட்டமின் சி நம்மளோட அந்த குறைஞ்ச ஆசிட் இருக்கு இல்லையா, அதையும் பேலன்ஸ் பண்ணும். அதாவது ஹெச்சிஎல் வந்து இப்போ குறைவாக இருக்குது உங்களுக்கு, ஸோ அதையும் பேலன்ஸ் பண்ணும். எல்லாரும் என்ன நினச்சிடுறோன்னா எனக்கு அசிடிட்டி இருக்குது, அதனால வந்து அப்போ என்ன அர்த்தம், ஆசிட் வந்து நிறையா இருக்குது அப்படின்னு அர்த்தம். சி ஆசிட் நிறையா இருக்கிறது வந்து ஹெச்சிஎல்க்கும் அசிடிட்டிக்கும் வித்தியாசம் இருக்குது. ஹெச்சிஎல் குறையா இருந்தால் நம்மளோட டைஜஷன் சரியாக இருக்காது. மீதமுள்ள உணவுகளில் இருந்து ஒரு கேஸ் ப்ரொடியூஸ் ஆகும். அந்த லெஃப்ட் விஷயத்துல என்ன இருக்கும்னா ஆசிட் இருக்கும். ஆனால் உடம்புல சுரக்கிற ஆசிட் ஹெச்சிஎல் வேற. அப்போது நல்லா புரிஞ்சுக்கணும், நம்ம உடம்புல ஹெச்சிஎல் குறைவாக தான் இருக்கு. ஸோ நல்லா அதை தூண்டுறதுக்கு விட்டமின் சி நிறைந்த பழங்கள் வேணும். அதுக்கு தான் வந்து சாத்துக்குடி. ஏன்னா நிறையா பேருக்கு எலுமிச்சம்பழம் வந்து கொஞ்சம் சேர்றது கிடையாது. ஸோ அதை விட ரொம்ப பல மடங்கு இருக்கிற சாத்துக்குடி ரெகுலராக எடுத்துட்டிங்கன்னா உங்களோட வயிறில் இருக்கிற புண்ணுமே வந்து நல்லா ஆற தொடங்கிரும். ஸோ அப்போது கருப்பு திராட்சை, ந நல்லா கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த சாத்துக்குடியை வந்து ரெகுலராக கொடுங்க. இதுக்கெல்லாம் டைமிங்ஸ் இருக்குது அப்படின்னா எதுவுமே இல்லை. எப்பப்போ உங்களால் எந்த உணவுகள் இதில் எடுத்துக்க முடியுமோ அதை எப்போ வேணும்னாலும் நீங்கள் வந்து பேலன்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் இதுக்கு வந்து எந்த டைம் குடிக்கணும் அப்படிங்கிறதே கிடையாது. ஸோ அதே மாதிரி இந்த நான் சொன்ன இந்த மூணு ஐட்டத்தையுமே நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துலேயுமே கால்சியம் ரிச் ஃபுட்டாக தான் இருக்கும். ஸோ இது மூலமாக நல்லா ஒரு கால்சியம் கிடைச்சாலே, கால்சியம் தான் நம்ம உடம்புல மெட்டபாலிசத்துக்கு ரொம்ப முக்கியம், உணவு டைஜஷனுக்கு. ஸோ இது எடுக்கிறது மூலமாகவே உங்கள் உங்கள் செரிமான சக்தியும் மேம்படும் போது இந்த dry cough வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ அவாய்ட் பண்ண வேண்டிய ஒரு பொருள் இருக்குது, ரொம்ப முக்கியமானது என்னதுன்னா தயிர். எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, dry cough எனக்கு எனக்கு ஒரு மாதிரி எரியுது, அதனால எனக்கு குழம்பு வேண்டாம், எனக்கு சூடாக இருக்குது, நான் வந்து தயிர் ஊற்றி சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றாங்க. ஆனால் அந்த தயிர் வந்து ரொம்ப அதிகமாக தான் நம்மளோட சூடுன்னு சொல்லுவோம். ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம், ஆசிட். ஸோ அந்த தயிரில் வந்து லெஃப்ட் ஓவர் என்ன இருக்கும்னா நிறைய மி மீதமாக அது அது விட்டுட்டு போகிற கழிவுகளை தான் நம்ம லெஃப்ட் ஓவர்னு சொல்லுவோம். அது வந்து எதை யூரின்ல கொடுக்குதோ அதுதான் வந்து லெஃப்ட் ஓவர், மிச்சமாக இருக்கிறது. அது வந்து தயிரை பொறுத்த வரைக்கும் நிறையா வந்து ஆசிட் தான் விட்டுட்டு போகுது. ஸோ அதனால இந்த dry cough பிரச்சனை உள்ளவங்க எக்காரணத்தை கொண்டும் தயிர் எடுக்கக்கூடாது. ஆனால் மோர் எடுக்கலாம். இப்போ தயிருக்கும் மோருக்கும் அவ்வளோ வித்தியாசம் இருக்குது. இதை நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், தயிருக்கும் மோருக்கும் உள்ள வேறுபாடுன்னு. நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஏன் இந்த இடத்துல தயிர் எடுக்க வேண்டாம் மோர் எடுங்கன்னு நான் சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிளியராக புரியும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இதுக்கப்புறம் நம்மளுக்கு அக்யூபஞ்சர் புள்ளிகள் இந்த ஒரு இருமலை நிப்பாட்டுறதுக்கு ரொம்ப அருமையாக உதவி பண்ணுது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நீங்கள் வந்து இதை நான் சொல்கிற இந்த பாயிண்ட்டை ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு dry cough பிரச்சனை வரும்போது மட்டும் இல்லை, ரெகுலராகவே உங்களுக்கு வந்து இந்த dry cough பிரச்சனை உள்ளவங்க நீங்கள் அடிக்கடி வந்து வந்து போகும் அப்படின்னா இந்த நான் சொல்கிற அந்த புள்ளிகளை தூண்டலாம். அதே சமயத்தில் dry cough இருக்கிறப்பையும் செய்யும்போது உங்களுக்கு ஒரு நல்ல நிவாரணம் வந்து கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். முதல் புள்ளி எல்யூ எயிட்.
நீங்கள் இந்த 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 பக்கம் இப்படி இந்த இந்த பெருவிரல் பக்கம் வந்தீங்கன்னா இப்படி வரும்போது இங்கே ஒரு மேடு இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி அந்த அந்த புள்ளி தான் வந்து எல்யூ எயிட். ஜஸ்ட் இதை வந்து இப்படியே வந்து கிளாக் வைஸாக பண்ணுங்க. இது வந்து லங்ஸோட சோர்ஸ் பாயிண்ட். நீங்கள் இதை ப்ரெஸ் பண்ணும்போது லங்ஸ் நல்லா ஆக்டிவேட் ஆகி அந்த ட்ரைனஸ் வந்து மாற ஆரம்பிக்கும். இன்னொன்று, இந்த உள்ளங்கையில் இந்த ரெண்டு எலும்பு இருக்கும், அதுக்கு நடுவில் பொம்முன்னு ஒரு போர்ஷன் இருக்கும், அது வந்து எல்யூ லெவன். இந்த பாயிண்ட்டை இடது பக்கமாக, அதாவது ஆன்டி கிளாக் வைஸாக சுற்றுனீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை காஃப் இருக்கிறவங்களுக்கு ஒரு பெயினை உணர முடியும். ஸோ இதை ஆன்டி கிளாக் வைஸ், அதாவது ட்ரைனஸை வந்து ஹீட்டை வந்து நம்ம குறைக்கிறோம். இதை இப்படி ரொட்டேட் பண்ணுங்க. இந்த பாயிண்ட் வந்து நீங்கள் இருமல் இருக்கும்போது பண்ணீங்கன்னா ரொம்ப அருமையாக உடனே உங்களுக்கு வந்து ட்ரை காஃப் குறையிறத வந்து பார்க்க முடியும். ஸோ லங்ஸோட மெரிடியனில் ரெண்டு பாயிண்ட். இன்னொன்று நான் சொன்ன மாதிரி லார்ஜ் பெருங்குடல் வந்து ஹீட்டாக இருக்குது. ஸோ அதுக்கு ஒரு சோர்ஸ் பாயிண்ட் கொடுக்கணும். இப்போது இன்னொன்று ட்ரைனஸ் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கேயாவது உடம்பு வலி இருந்துகிட்டே இருக்கும்னு நான் சொன்னேன். அதையும் சேர்த்து போக்குற ஒரு புள்ளி வந்து இந்த ஆள்காட்டி விரல் இந்த பக்கமாக அப்படியே வந்தீங்கன்னா இப்படி சேர்த்து வச்சுக்கோங்க. இந்த இந்த பெருவிரலையும் இங்கே வந்து பாருங்கள், இங்கே பொஃப்னு ஒரு இடம் நம்மளுக்கு தூக்கும். அந்த இடம் தான் இப்படி பிடிச்சிக்கணும். பிடிச்சி இப்படி நீங்கள் நல்லா வந்து வலது பக்கமாக, அதாவது கிளாக் வைஸ் ஒரு டென் டைம்ஸ் வந்து ரொட்டேட் பண்ணுங்க. இந்த புள்ளியோட பேர் வந்து எல்ஐ ஃபோர். இது வந்து லார்ஜ் இன்டெஸ்டைனோட சோர்ஸ் பாயிண்ட். இது அனைத்து விதமான உடல் வலிகளுக்கும் கேட்கும். அதே மாதிரி பெருங்குடலுக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கும், ட்ரைனஸையும் சேஞ்ச் பண்ணிடும். ஸோ செரிமானம்னால உங்களுக்கு தலைவலி அடிக்கடி வந்தால் கூட இந்த எல்ஐ ஃபோர் பண்ணும்போது அதையும் சரியாகும். ஏன்னா இருமி இருமி தலைவலியும் இருக்கும். ஸோ எல்லா வலிகளையுமே இந்த எல்ஐ ஃபோர் அப்படிங்கிற ஒரு புள்ளி வந்து உங்களுக்கு க்யூர் பண்ணும். அடுத்து முத்ரா. ஏன்னா நிறைய பேர் கேட்குறது நைட்டு தான் வருது, எனக்கு ஏதாவது ஒரு முத்ரா தான் வந்து இப்படி நான் படுத்துட்டே பண்ண முடியும். ஈவன் தான் முத்ராஸ் உட்காந்துட்டு பண்ணலாம், பட் நைட்டு இப்போ ரொம்ப இருமல் வருது, விடிய காலம் வருதுன்னா இந்த ஒரு முத்ரா வந்து நீங்கள் படுத்துக்கிட்டே வந்து செய்யலாம். இதை எவ்வளோ நேரம் வைக்கணும் அப்படின்னா உங்களுக்கு அந்த இருமல் நிற்கிற வரைக்குமே, இது இருபது நிமிஷம் வரைக்கும் நீங்கள் இந்த முத்ரா வந்து நீங்கள் செய்யலாம். அந்த முத்ரா வந்து லபதி முத்ரா. ஸோ நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், இந்த அஞ்சு விரல்களுக்குமே ஒவ்வொரு பூதங்களோட சம்பந்தம் இருக்குது. அந்த ரூபத்தில் இது வந்து பெருங்குடல், அதாவது காற்று பூதம். இது வந்து நம்மளோட ஆகாயம் பூதம். ஆகாயம் அப்படிங்கிறது எதுவுமே வந்து ஒரு வழி விடுறது, ஒரு ஸ்பேஸ் விடுறது. அதே மாதிரி லிவரோட சம்மந்தப்பட்டது, அசிடிட்டி எல்லாத்தோட சம்மந்தப்பட்டது. இது வந்து நம்மளோட காற்று பூதம். ஸோ இது ரெண்டும் இப்போ அதிகமாக இருக்குது, ட்ரையாக இருக்குது. ஸோ அதை குறைக்கணும். குறைக்கணும்னா இந்த ரெண்டு விரலையும் மடக்கணும். அதுக்கப்புறம் இந்த பெருவிரலையும் சுண்டு விரல் மோதிர விரல் ரெண்டையும் கொண்டு போய் நுனியை வந்து டச் பண்ணணும்.
ஸோ மீதி மூ ரெண்டு பூதங்களையும் நம்ம பேலன்ஸ் பண்ணுறோம். மண் பூதம் அது வந்து செரிமானம், நம்மளோட வயிறு. ஸோ நம்ம சொல்லியிருந்தோம் வயிறில் இருக்கிற செரிமான சக்தியும் இதுக்கு ஒரு காரணம். சுண்டு விரல், சுண்டு விரல் வந்து நீர் பூதம், கொஞ்சம் தண்ணி, தண்ணி சத்து உடம்புக்கு கொடுக்குற ஒரு விஷயம். ஸோ ட்ரையாக இருக்கிறனால அந்த மீதி ரெண்டு பூதத்தை குறைச்சி இதை ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணும்போது நம்ம உடம்புக்கு நீர் சத்து கிடைக்குது, செரிமானம் மேற்படுது, மேம்படுது. ஸோ அதன் மூலமாக இந்த ட்ரைனஸ் வந்து நீங்கள் குறைக்கலாம். ஸோ இப்படி வச்சு உங்களோட பொதுவாகவே முத்ராஸ் பொறுத்த வரைக்கும் உள்ளங்கையில் உள்ளங்கை மேல் நோக்கி இருக்கிற மாதிரி இப்படி வச்சா ரொம்ப நல்ல அதிக பலன் கிடைக்கும். ஸோ இது மாதிரி. பட் இந்த முத்ரா குறைஞ்சது பதினைந்து நிமிடமாவது நீங்கள் வைக்கணும், அப்போதான் நல்ல இஃபெக்ட் இருக்கும். எப்பயுமே dry cough பிரச்சனை இருக்கிறவங்க ரெகுலராகவே டெய்லி இதை ஒரு கால் மணி நேரம் காலையும் மாலையும் எம்டி ஸ்டொமக்கில் செய்யும்போது நல்ல பலன் வரும். செஞ்சுட்டே அந்த dry cough இருக்கும்போது மட்டும் இல்லை, எப்பயுமே செஞ்சிங்கன்னா உங்களோட செரிமான சக்தி, அந்த ஆசிட் பிரச்சனை இது எல்லாமே மாறி உங்களுக்கு அந்த dry cough வர்றதுமே தடுக்கப்படும். ஸோ இந்த முத்திரையும் யூஸ் பண்ணுங்க. dry cough இருக்கும்போது கண்டிப்பாக இந்த முத்திரையை பதினஞ்சு டு இருபது நிமிடமாவது நீங்கள் செய்யுங்க, அப்போதான் நல்ல பலன் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவல் உங்கள் எல்லா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்குமே ஃபார்வர்ட் பண்ணுங்கள். என்னோட சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்னோட கண்டென்ட் எல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.